மோனிகா, வரியா? அப்பா வண்டியில ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம்.
ஆ சரி, வானே போலாம். அண்ணா, என்னண்ணா அப்பாவோட வண்டி எப்படி நசுங்கி போயிருக்கு? யாருண்ணே இந்த வேலையை பண்ணுது?
மோனிகா, அங்க பாருமா, இந்த மோசமான மான்ஸ்டர் தாமா அப்பா வண்டியை நசுக்கி இருக்கணும்.
இந்த மோசமான மான்ஸ்டர் தான் அப்பா வண்டியை நசுக்கிச்சா? இதை என்ன பண்ற பாருண்ணே. அண்ணே, இதை கண்டிப்பா நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும்ண்ணே.
ஆமா மோனிகா. மோனிகா, நீ என்ன பண்ற, வீட்டுக்கு போய் அப்பாவுடைய துப்பாக்கி எடுத்துட்டு வாமா.
சரிண்ணே. அண்ணே, இந்த அண்ணே துப்பாக்கி.
மோனிகா, சீக்கிரம் வந்து பைக்ல ஏறு, அந்த மோசமான மான்ஸ்டர் தப்பிச்சிட போகுது. மோனிகா, அந்த மோசமான மான்ஸ்டர் அதை போது பாரு, சீக்கிரம் அதை துப்பாக்கியில சுடு.
இதோ சுடுறேண்ணே.
யார் என்ன துப்பாக்கியில சுட்டது? யார் அது?
மோனிகா, இன்னும் அந்த மான்ஸ்டரை சுடுமா.
<laughs> இந்த துப்பாக்கியால என்ன ஒன்னும் செய்ய முடியாது.
அண்ணா, இந்த துப்பாக்கியால தான் அந்த மான்ஸ்டரை ஒண்ணும் பண்ண முடியலண்ணா.
மோனிகா, நீ அந்த மான்ஸ்டர் காலை பார்த்து சுடுமா.
சரிண்ணா.
என்னோட காலு, என்னோட காலு.
மோனிகா, அந்த மான்ஸ்டரோட இன்னொரு காலையும் சுடுமா.
சரிண்ணா.
உங்க ரெண்டு பேரும் இப்ப நான் என்ன பண்ண போறேன் பாரு.
மோனிகா, மான்ஸ்டர் நம்மள தூக்கி அடிச்சிச்சோமா.
அண்ணா, நம்மள உடனடியா காப்பாத்தணும்னா அது சூப்பர் பாயால தான் முடியும்னா. நீ உடனே அவரை கூப்பிடு.
ஆ சரி Monica. Super boy, super boy, உடனே இங்க வா.
Super boy, super boy.
சூப்பர் பாய், சீக்கிரம் இந்த மோசமான மான்ஸ்டர் இருந்து எங்களை காப்பாத்து, அதோட கதையை முடிச்சிரு. மோனிகா, சீக்கிரம் அந்த துப்பாக்கி என்கிட்ட போடு.
இந்தானே.
ஏ மான்ஸ்டர், இன்னியோட உன் கதை முடிஞ்சது, இந்தா வாங்கிக்கோ.
பிரபு, இந்த மான்ஸ்டர் கதை முடிஞ்சது.